Communism உடைய உண்மை முகம் அப்படின்றது வேற, கம்யூனிசமை ஏற்றுக்கொண்ட நாடுகளுடைய ஆட்சி முறை அப்படின்றது வேற, ஆனால் இங்கே காட்டப்படுற கம்யூனிசம்ன்றது வேற. கார்ல் மார்க்ஸ் ஒரு பெரிய ஆள், ஸ்டாலின் அவர் ஒரு பெரிய ஆள், மாவோ பெரிய ஆள் சொல்லி மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு எதிராக இன்னைக்கு இருக்கிற lgbt அவங்களும் அதான் பேசுவாங்க, ஃபெமினிஸ்ட் அதான் பேசுவாங்க, திராவிடம் பேசுகிறவங்க அவங்களும் அதான் பேசுவாங்க. இவங்களுடைய பேர் வேற வேற மாதிரி இருந்தாலும் இவங்களுடைய வேர் அப்படின்றது ஒன்று தான்.
mediyaan குடும்பத்தினருக்கு வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே இடதுசாரி சிந்தனை கொண்ட யூடியூபர்ஸ் தான் நம்ம அதிகமாக பார்த்துட்ருக்கோம். தேசியத்தையும் உண்மையும் பேசக்கூடிய யூடியூபர்ஸை நம்ம நம்ம ஷோவில் நிறையா பேரை கண்டுபிடிச்சி அவங்க கூட பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம கூட இன்றைக்கி கெவின் பால் அவர் இருக்கார். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
முதல்ல சொல்லுங்கள், கெவின் பால் அவர் யார், என்ன பண்ணிகிட்ருக்காரு, எப்படி இந்த யூடியூப் துறைக்குள்ளே வந்தார்?
இப்போ ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னால் அந்த அக்டோபர் செவன் அட்டாக் நடந்திருக்கும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எந்த ஒரு டிஜிட்டல் அந்த ஒரு இதுலேயும் நான் இல்லை, ஐ மீன் சோஷியல் மீடியா இதுலையுமே நான் இல்லை, அதிகமாக ஆக்டிவாக இல்லை. ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் எனக்கு வந்து ஒரு ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று இருந்தது. அந்த ஃபேஸ்புக் பேஜில் சும்மா ஃபேமிலி பிக்சர்ஸ் அந்த மாதிரி தான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருப்பேன். ஒரு நாள் என்ன பண்ணேன், நம்ம சென்னையில் வந்து பரேட் போனாங்க, அந்த அந்த வானவில் அந்த lgbt இது பண்ணாங்க.
ஓகே
அதை பற்றி நான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேன்.
ஓகே
அது கொஞ்சம் ஒரு ஹார்ஷான இந்த ஒரு டோனில் நான் போட்டேன். அந்த போஸ்ட்டை வந்து ஹேட் ஸ்பீச் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டாங்க ஃபேஸ்புக்.
ஓ
அந்த போஸ்ட்டை தூக்கணுன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னடா என்னோடய ஒப்பீனியன் சொல்கிறது கூட எனக்கு ஸ்பேஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி நான் அங்கேருந்து வெளியே வந்துட்டேன். இது நடந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. ஆனால் இந்த இந்த விஷயம், இந்த lgbt, முக்கியமாக இந்த communism, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு அப்பயே வந்து அது மேலே எனக்கு ரொம்ப ஒரு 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 ஆப்போஸ் ஆப்போசிங் மைண்ட் செட் எனக்கு உண்டு. ஆனால் இது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கே அப்படின்னு சொல்லி நான் வெளியே வந்துட்டேன். எதுக்கு இதெல்லாம் நமக்கு வேணாம்னு சொல்லி வெளியே வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த அக்டோபர் செவன் அட்டாக் நடந்துச்சு. அந்த அக்டோபர் செவன் அட்டாக்ஸ்க்கு அப்புறம் நடந்த விஷயங்கள் தான் ரொம்ப எனக்கு என்னை ரொம்ப டீப்பாக பாதிச்சது. என்னென்னா ஆயிரத்தி இரநூறு பேரை போய் கொன்று இருக்காங்க தீவிரவாதிகள். ஆனால் அக்டோபர் எட்டாம் தேதி அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் அந்த மாதிரி ஏரியாவில், அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா, அதுக்கப்புறம் இங்கே சிட்னி அந்த மாதிரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக அங்கே பயங்கரமான ஆதரவு குரல்லாம் வந்துச்சு. இது என்ன டீப்பாக பாதிச்சது, என்ன இது இந்த மாதிரி ஒரு தீவிரவாதத்தை மக்கள் வந்து இன்றைக்கி கொண்டாடுறாங்களே அப்படின்ற ஒரு ஒரு ஆதங்கம். அதனுடைய வெளிப்பாடு தான் என்னுடைய இந்த சேனல் உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய பேக்ரவுண்ட் வந்து எக்கனாமிக்ஸ் அப்படின்றதுனால சரி communism எனக்கு எப்பவுமே ஆகாது. நான் சொல்கிறது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் அந்த பீரியட்லேருந்தே கம்யூனிசமுடைய உண்மை முகம் அப்படின்றது வேறு, கம்யூனிசமை ஏற்றுக்கொண்ட நாடுகளுடைய ஆட்சி முறை அப்படின்றது வேறு, ஆனால் இங்கே காட்டப்படுற கம்யூனிசம்ன்றது வேறு. இங்கே வந்து நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசுவாங்க. ஆனால் இவங்க தான் இந்த சோவியத் ரஷ்யா, சைனா அந்த மாதிரி எங்கெல்லாம் communism போச்சோ அங்கே அவங்களுடைய சொந்த மக்களை கூட்டம் கூட்டமாக இவங்க வந்து அழிச்சு ஒழிச்சாங்க அப்படின்றத நான் நான் படித்தேன்.
ஓகே.
அது எனக்கு ஒரு பெரிய ஒரு வேக்கப் காலாக இருந்துச்சு. அப்போ நம்ம ஊரில் உள்ளவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்ற அந்த அந்த ஒரு விஷயம். அப்போ தான் இந்த இடதுசாரி ஈகோ சிஸ்டம்னா என்ன, இவங்க எப்படி வேலை செய்கிறாங்க, இவங்களுடைய ப்ரொபகண்டா மெஷின் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு நான் நான் பார்க்க ஆரம்பித்தேன். அது ஒரு பெரிய ஒரு வேக்கப் கால். ஸோ அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள்லாம்.
ஏன்னா உங்கள் யூடியூப்பில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் பார்க்கும்போது இது வரைக்கும் பேசாத விஷயங்கள், தமிழ்நாட்டில் அதிகமாக பேசாத விஷயங்கள், அப்படி தான் அதை பார்க்கணும். கம்யூனிசத்துக்கு எதிராக, L G B T Q எதிராக, திராவிட போலி திராவிடத்துக்கு எதிராக, இப்படி பல்வேறு விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்க. ஏன்னா மேஜராக ஒரு யூடியூபராக என்ன நினைப்பேன்னா, நான் எனக்கு வியூஸ் போகணும், எனக்கு நல்ல ஒரு ஃபெமிலியர் ஒரு பாப்புலர் ஃபேஸாக மாறணும், இப்படி நினைக்கிறவங்க வந்து யாரும் இந்த டாப்பிக்கை தொடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க இந்த டாபிக் தொட்டால் அதோடைய தாக்கங்கிறது மக்கள்கிட்ட போய் சேர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதெல்லாம் எப்படி எடுத்து பேசணுங்கிற எண்ணம் வந்தது.
வியூஸ் போகணும்னு நினச்சேன்னா நான் இன்றைக்கி ஈவரா பற்றி பேசலாம். அவங்க அவங்க சைட் போனீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் பிச்சுக்கும். ஏன்னா அந்த ஈகோ சிஸ்டம் அப்படின்றதான் இங்கே வந்து அதான் உண்மைன்ற மாதிரி இங்கே வந்து பரப்பி வச்சுருக்காங்க. அப்போது அகைன்ஸ்ட் த கரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த மைய நீரோட்டத்துக்கு எதிராக நம்ம வந்து போகிறோம். அந்த மெயின் ஸ்ட்ரீமுக்கு எதிராக நம்ம வந்து பேசும்போது எதிர்ப்புகள் வரும், வியூஸ் வியூஸ்லாம் போகாது. ஸோ பணத்துக்காக நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இது நடக்காது. நான் அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கக்கூடாது. ஆனால் எனக்கு என்னென்னா உண்மை போய் சேரணும். ஏன்னா communism அப்படின்ற அந்த அதுதான் ஒரு ஆரம்ப புள்ளி. இங்கே என்ன சொல்லுவாங்க, கார்ல் மார்க்ஸ் ஒரு பெரிய ஆள், இவர் ஸ்டாலின் அவர் ஒரு பெரிய ஆள், மாவோ பெரிய ஆள் சொல்லி மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு எதிராக, மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இங்கே பல குரல்கள்லாம் நான் கேட்டிருக்கேன்.
சமீபத்தில் கூட நக்சலுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு கூட தமிழ்நாட்டிலிருந்து அதிகமாக குரல் எழுந்தது.
ஆமாம், அவங்கள நம்ம அரசாங்கம் அழிச்சு ஒழிச்சப்போ இங்கேருந்து இவங்கெல்லாம் அழுதுகிட்டு இருந்தாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லி இவங்க இங்கேருந்து அழுதுட்டு இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ மாவோயிஸ்ட்னா யார், மாவோனா யாருன்னு சொல்லி தேடி அந்த நூல் பிடிச்சி போய் பார்த்தப்போ மாவோன்றவர் அவங்களுடைய சொந்த மக்களையே எத்தனையோ மில்லியன் மக்களை பட்டினி போட்டு கொண்டு இருக்காரு அவருடைய அந்த ஒரு கொள்கைக்காக அப்படின்ற அந்த விஷயம்லாம் பார்த்தப்போ, அப்போது அப்படி ஒரு கொலைகாரனுடைய பெயரில் நீங்கள் வந்து இங்கே ஆப்ரேட் ஆகுறீங்க அப்படின்றப்போ மாவோயிஸ்ட் அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்லி அவங்கள தேடி பார்த்தேன். மாவோயிஸ்ட் இயக்கத்தில் இருந்தவங்களுடைய கான்டாக்ட் எனக்கு கிடச்சிது. ஐ மீன் எக்ஸ் மாவோயிஸ்ட் அவங்கக்கிட்ட அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடச்சிது.
அங்கிருந்து வெளியே வந்தவங்க.
அப்போ அவங்களுடைய அந்த ஃபஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் வந்து கேட்டிருக்கேன். அப்போ வந்து இது இது ஒரு கம்யூனிசமுடைய இன்னொரு நீட்சி. இப்போ நம்ம ஊரில் வந்து எப்படி கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் இருக்காங்களோ அவங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸ்.
ஓகே.
இவங்க வந்து வன்முறை செய்யாமல் இருப்பாங்க, அவங்க வன்முறை செய்வாங்க. இவங்களுடைய எக்ஸ்டென்ஷன் தான் அவங்க, ஐடியாலஜி ஒன்று தான் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சேன். அப்போது இதை தேடி பார்க்குறப்போ நம்ம ஒவ்வொரு விஷயம் பார்த்தோம்னு வைங்களேன், எங்கெல்லாம் communism போயிருக்காங்களோ அங்கே அவங்க அழிச்சு ஒழிச்சிருக்காங்க மக்களை அப்படின்றதான் ஒன்று. இன்னொன்று communism ஆஸ் அ தியரி, அது வந்து என்னுடைய பேக்ரவுண்ட் எக்கனாமிக்ஸ் அப்படின்றதுனால அதை தேடி பார்க்குறப்போ கேபிட்டலிசம் அப்படின்ற ஒரு விஷயம் மக்களை எப்படி ஏழ்மையிலேருந்து நீக்குது. ஆனால் communism அப்படின்ற ஒரு கொள்கையை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணாங்களோ அந்த நாடெல்லாம் திவாலாகி போனாங்க. அதுக்கு ரீசன் எக்ஸாம்பிள் வந்து வெனிசுவேலா, கியூபா, இந்த மாதிரி நாடுகள்லாம். அப்போ தான் யோசிக்க ஆரம்பித்தேன், இது ஒரு அழிவு சக்தி. அப்படி பார்த்தப்போ அப்போ கம்யூனிசமுடைய நீட்சி எதுலாம் அப்படின்னு பார்த்தா lgbt, ஃபெமினிசம், நம்ம ஊரில் உள்ள திராவிடம், இந்த மாதிரி இந்த எல்லா விஷயத்தினுடைய அடிப்படை எதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து communism தான்.
ஓகே.
அதனுடைய இன்னொரு விஷயம் தான் இந்த ஏத்திசம். எல்லா விஷயத்துக்கும் ஃபவுண்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதான் அங்கே உட்காந்துருக்கும்.
ஓ.
ஏன்னா கால் மார்க்ஸும் சரி எங்கல்ஸ் அந்த ரெண்டு பேரும் அவங்க என்ன பேசுனாங்கன்னா குடும்ப அமைப்பை நம்ம வந்து உடைக்கணும். அப்போது இப்போ இருக்கிற இது lgbt, நாத்திகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபவுண்டேஷனும் அந்த அந்த நியூக்ளியர் ஃபேமிலி வந்து நம்ம உடைக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரு ஐடியாவாக இருக்கும்.
ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுற விதங்கள் வேறையாக இருக்குது, ஆனால் நோக்கம் ஒன்றா இருக்குது.
ஐடியாலஜி சேம் தான், ஐடியாலஜி ஒரே மாதிரி இருக்கும்,
ஆ, கிட்டத்தட்ட சே சேம். இவங்க இவங்க ஒரு கருப்பு போர்வையில் இருக்காங்க, அவங்க ஒரு சிகப்பு போர்வையில் இருக்காங்க, ஆனால் நோக்கம் ஒன்று.
நோக்கம் ஒன்று.
உலகமே வியந்து பார்க்குற ஒரு விஷயம் இந்தியாவில் அப்படின்னா அது குடும்ப முறைகள் தான்.
எக்ஸாக்ட்லி.
ஏன்னா மேஜராக இங்கே அந்த அவங்களோட ஃபேமிலி பிஸ்னஸ், அவங்களோட ஃபேமிலி கல்ச்சர்ஸ் தான் இன்றைக்கும் நம்ம இந்தியாவை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்குது. இதை அழிக்கணுங்கிற எண்ணம் எதனால் கம்யூனிசத்துக்கும் இது திராவிட இயக்கங்களுக்கும் உண்டாகுது?
ஏன்னா இந்த குடும்ப அமைப்பு தான் நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய வேல்யூஸ், நம்மளுடைய அடையாளம். இதை வந்து கேரி பண்ணி கொண்டு வர்றது யாருன்னா இந்த ஒரு ஃபேமிலி தான். ஓகேவா? இது வந்து இவங்க டீஸ்டபிளைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நாத்திகத்தை நம்ம உள்ளே கொண்டு வந்துடலாம், நம்ம வந்து பெண்ணியத்தை உள்ளே கொண்டு வந்துடலாம், நம்ம வந்து எல்ஜிபிடியை உள்ளே கொண்டு வந்துடலாம். அப்போது இவங்களுடைய அந்த அந்த ஒரு லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜி நம்ம உள்ளே கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு பேரியராக யார் இருக்கா? Family structure. அப்போது அதை முதல்ல உட. இதைத்தான் வந்து ஈவேரா பேசி வச்சார். அவர் என்ன சொன்னார்? குடும்பம் அப்படின்றதே ஒரு அடக்குமுறை. ஒரு பெண் என்பவள் ஒரு பெண் என்பவள் அவள் வந்து அவருடைய கர்ப்பப்பையை வந்து தூக்கி எறியணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் பேசுகிறாங்கன்னா, குடும்பம் அப்படின்ற அந்த ஒரு விஷயந்தான் ஒரு ஒரு சமூகத்தினுடைய ஒரு பேசிக் யூனிட். அந்த யூனிட்டை நம்ம உடச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அவங்களுடைய ஐடியாலஜி நம்ம உள்ளே கொண்டு வந்துடலாம். இதை வந்து கம்யூனிசவாதிகள் உலகம் முழுக்க பேசி வச்சுருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற lgbt அவங்களும் அதான் பேசுவாங்க, ஃபெமினிஸ்ட் அதான் பேசுவாங்க, திராவிடம் பேசுகிறவங்க அவங்களும் அதான் பேசுவாங்க. அப்போது இவங்களுடைய பேர் வேறு வேறு மாதிரி இருந்தாலும் இவங்களுடைய வேர் அப்படின்றது ஒன்று தான்.
இன்றைக்கி வந்து அதிகமாக பேசப்படுற விஷயம் என்னென்னா இந்த lgbtq, அதை பற்றி அதிகமாக சொல்கிறதுனால கேட்குறேன். அவங்கள அவங்க விருப்பப்படுற மாதிரி அவங்களுடைய பாலினத்தை தேர்ந்தெடுக்கிறதுல என்ன தவறு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
இந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் அப்படின்ற இந்த விஷயத்தை நம்ம வந்து எப்படி வந்து கொண்டு போகலாம்னா, அம்மா அப்பா குழந்தைகள் அப்படின்றதான் ஒரு பேசிக் யூனிட் இல்லையா? இவங்க என்ன சொல்லுவாங்க, அப்போல்லாம் கிடையாது, அம்மா அப்பான்ற அந்த ஒரு வாழ்க்கை முறையை தவறு, நம்ம வந்து ஆண் ஆண் பெண் பெண் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் இது வந்து இயற்கை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு எதிரான விஷயம். ஏன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மாவும் அப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் வேற வேற, ஒரு ஆண் வேற ஒரு பெண் வேற, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ஒரு காம்பினேஷனாக சேர்ந்து அந்த குழந்தைக்கு அவங்க ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்டாக அவங்க அமைச்சு கொடுப்பாங்க. இது வந்து இயற்கை. ஏன்னா அப்பாக்குன்னு ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்கும், அம்மாக்குன்னு ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்கும். ஆனால் இப்போ அப்பா அப்பா அவங்க சேர்ந்தாங்கன்னா அம்மான்ற கேரக்டர் அங்கே மிஸ் ஆகுறாங்க, அம்மா அம்மா சேர்ந்தாங்கன்னா அப்பா மிஸ் ஆகுறாங்க. அப்போது இது ஒரு ஈக்குவேஷனையே வந்து அழிக்கிற ஒரு விஷயம். ஏன்னா இயற்கை அப்படின்றது எப்படி இவ்வளவு நாள் இது வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னா அம்மா அப்பா குழந்தைகள் அப்படின்றது தான். அப்போ இந்த lgbt அப்படின்ற இந்த ஒரு அமைப்பு இன்றைக்கி வந்து எப்படி இதை வந்து இவங்க கொண்டு போகிறாங்கன்னா, சின்ன குழந்தைங்கிட்ட இதை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இவங்க ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பித்தாங்கன்னா, ஒரு ஆணும் ஆணும் இல்லை ஒரு பெண்ணும் பெண்ணும் அவங்க வந்து உறவு வச்சுக்கிறதுக்கான உரிமை வேணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கான அந்த ஒரு அந்த ரைட்ஸ் வேணும்னு சொன்னாங்க.
ரைட்ஸ் வேணும்,
அடுத்து என்ன சொன்னாங்க, ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் குழந்தைங்களை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கான உரிமை வேணும். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு பெண் தான், ஆனால் நான் ஆணாக உணர்வேன், நீ என்ன அக்னாலேஜ் பண்ணணும். அப்போ அவங்களுடைய வாழ்வியலை நம்ம மேலே கொண்டு ஃபோர்ஸ் பண்ணுற ஒரு வேலையை பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், இப்போ இப்போ இந்த பரேட்லாம் போவாங்கள்ல, அவங்க ட்ரெஸ்ஸிங்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஒரு மாதிரி ஆண், ஆனால் அவங்க வந்து கவுன் போட்டிருப்பாங்க, மருதாணி போட்டிருப்பாங்க. அது உங்கள்
நெயில் நெயில் பாலிஷ் மற்ற, அதாவது தன்னை ஒரு பெண்ணாக வடிவ காமிச்சிக்கிறதுக்காக என்னென்ன விஷயம்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க.
ஆ பண்ணுறாங்க. இப்போது இந்த வருஷம் நடந்த பரேடில் அவங்க பேசுகிறாங்க இங்கே சென்னையில், நாங்கள் வந்து பூமர்ஸை விட்டுருவோம், எங்களுடைய கோல் வந்து குழந்தைகள்.
ம்
அப்போது சின்ன வயசுலேருந்து நம்ம வந்து குழந்தைங்களை நம்ம வந்து எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எஜுகேட் பண்ணணும்? நீ நீ ஆண் கூட போகிறதா இருந்தால் போய்க்கலாம், பெண் கூட போகிறதா போய்க்கலாம், இது வந்து உன்னுடைய சாய்ஸ் அப்படின்னு சொல்லி குழந்தைங்களை வந்து இவங்க பிரெயின் வாஷ் பண்ணுற வேலையை பண்ணுறாங்க. இது வந்து நம்மளுடைய சமூகத்தினுடைய மிக அந்த அந்த ஒரு அடிப்படையை வந்து அசைச்சு பார்க்குற ஒரு வேலை. இதை வந்து ரொம்ப அக்ரெசிவாக கொண்டு வராங்க. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லலாம் இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நம்ம ஊர்லேயும் இதை கொண்டு வரதுக்கான லாபிங் நடந்துகிட்ருக்கு.
நான் இதெல்லாம் எங்கெங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் சென்னை மாதிரி ஒரு நகரத்தில், கோயம்புத்தூர், இந்த மாதிரி சின்ன சின்ன நகரங்களில் கூட இவ்வளோ நம்பர்ஸ் வந்து பேரணி போகும்போது நமக்கு நம்ம கூட இவ்வளோ பேர் இந்த மாதிரி ஒரு எண்ண எண்ணத்தோட்ட எண்ண ஓட்டத்தோடு இருக்காங்களா, இப்படி ஒரு சிந்தனை எப்படி இவங்களுக்குள்ளே வந்தது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது. இது எப்படி இவங்க வந்து இதை திணிக்கிறாங்க?
இது வந்து ஒரு உலகளாவிய ஒரு லாபி ஆக்சுவலி. இப்போது ப்ரைவேட்டாக இவங்க பண்ணால் பரவாயில்ல, இப்போ ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் ஒரு ப்ரைவேட் அரேஞ்ச் பண்ணி அவங்க போனால் பரவாயில்ல. இப்போ என்ன ஆயிடுச்சு, போன வருஷம் நம்மளுடைய இந்த ரிப்பன் பில்டிங்கில் இவங்க வந்து அந்த வானவில் லைட்டை வந்து எரிய விட்டுருந்தாங்க. அப்போது அது ஒரு அரசாங்க பில்டிங். அப்போ கவர்மெண்ட்டே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கான பவர் உண்டு. இது ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷன். இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு வந்து நிறையா இந்த மாதிரி ஃபண்டிங்லாம் பண்ணுவாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கேம்பெயின் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் உண்டு.
அவங்க வந்து இதை வந்து ரொம்ப பெருசாக வந்து கொண்டு போகிறாங்க. இதை வந்து உலக அளவில் எல்லா விஷயத்துலையும் இவங்க வந்து திணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஃபாரின் ஃபண்டு, இப்போது ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி ஏசியா இந்த மாதிரி வளர்ந்து வர்ற நாடுகளுக்கு ஃபாரின் எய்ட் பண்ணுவாங்கள்ல, அந்த ஃபாரின் எய்ட் பண்ணுறப்போ அந்த ஃபாரின் உதவியை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா முக்கியமாக அந்த என்ஜிஓஸ் மூலமாக அம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி, அகைன் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி என்ஜிஓஸ் மக்களுக்கு வந்து நாங்கள் உதவி பண்ணுறோம், எய்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற இந்த ஆர்கனைசேஷன் மூலமாக அவங்களுடைய உதவியை நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் வந்து எல்ஜிபிடியை நீங்கள் ஏற்றுக்கணும்,
இதை ஏற்றுக்கிட்டால் தான் ஃபண்டு
ஃபண்டு கிடைக்கும். இதை வந்து இவங்க சிஸ்டமேட்டிக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது வேறு வழி இல்லை, நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதை வந்து இப்படி இதை வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, ஸ்கூலு குழந்தைங்களுக்கு இதை வந்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி இதை வந்து ஒரு இன்க்ளூசிவ் ஐடியாலஜி, இது ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அந்த வார்த்தை ஜாலங்கள் நல்லாயிருக்கும்.
ஓகே.
நாங்கள் வந்து ஒன்றிணைச்சு போகிறோம், எல்லாரையும் நாங்கள் வந்து ஏற்றுக்கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து சிஸ்டமேட்டிக்காக பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனுடைய இன்னொரு வெளிப்பாடு பார்த்திங்கன்னா ஹாலிவுட் படங்கள் நம்ம பார்த்துருப்போம். ஹாலிவுட் அடல்ட் படங்களில் அந்த மாதிரி காட்சிகள் வந்துச்சு நம்ம பார்த்துருப்போம். இப்போது அனிமேஷனில் அப்படி கொண்டு வராங்க. முக்கியமாக பிக்சார். பிக்சார் அப்படின்றது பிக்சார்ன்றது நம்ம பார்த்துருப்போம். அது குழந்தைங்களுக்கான படம் எடுத்துகிட்டு இருந்த ஒரு ஒரு அனிமேஷன் கம்பெனி. அந்த டாய் ஸ்டோரி, இன்கிரெடிபிள்ஸ் இதெல்லாம் பார்த்துருப்போம் நம்ம. நான்லாம் அப்படி தான் வளர்ந்தவன், அதை பார்த்து வளர்ந்தவன் தான். இப்போது பிக்சார் கம்பெனிக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, பிக்ஸ் ப்ரைட் அப்படின்னு சொல்லி. Pix pride,
almost இவங்கள மாதிரியே.
ஆ பிக்ஸ் ப்ரைட்.
ஓகே.
அதோடைய நோக்கம் என்னென்னா, பிக்சார் கம்பெனிக்குள்ளே, அந்த அனிமேஷன் கம்பெனிக்குள்ளே அங்கே எடுக்கப்படுற படங்களுக்குள்ளே இந்த மாதிரி எல்ஜிபிடியை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு லாபி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக வந்த ஒரு நாலு படம் எடுத்துக்கலாம். லைட் இயர்னு சொல்லி ஒரு படம். இது வந்து டாய் ஸ்டோரி அந்த ஃப்ரான்ச்சைஸினுடைய ஒரு படம். அதில் அங்கே ரெண்டு கேர்ள்ஸ் வந்து முத்தம் கொடுக்குற மாதிரியான ஒரு ஒரு காட்சி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்த எலிமெண்டல் அப்படின்ற ஒரு படம், அதில் வந்து நான் binary. What is non binary? நான் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, நான் வந்து ரெண்டுமா இருப்பேன், நான் யாருன்னு எனக்கே தெரியாது, அந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு கேஸ். ஓகே, இந்த மாதிரி விஷயங்களை இவங்க வந்து எல்லா படங்கள்லையும் கொண்டு வராங்க, அனிமேஷனுக்குள்ளே பிளான் பண்ணி கொண்டு வராங்க.
இப்போது தமிழ் படங்கள்லையும் கூட இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்க முடியுது.
எஸ், வந்துட்டாங்க.
இப்போ சமீப காலத்தில் வந்த ஒரு நாலஞ்சு படங்களில் இந்த நான் நீங்கள் சொல்லக்கூடிய அதே ஃபார்மெட்டில் இங்கேயும் சீன்ஸ் பார்க்க முடியுது. இது எல்லாமே அதோடைய தொடர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாமா?
உண்மை உண்மை. அப்போது இது வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய ஒவ்வொரு லேயர்லையும் கொண்டு வரணும். ஸ்கூல் குழந்தைங்களுக்கு அவங்க பார்க்குற படங்களில், அவங்க படிக்கிற புத்தகங்களில், அவங்க அவங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கத்திலையும் எல்ஜிபிடியை கொண்டு வந்து காட்டணும். இதுக்கு வந்து அவங்க இன்க்ளூசிவ் அப்படின்ற ஒரு பேரை வந்து லேபிள் ஒட்டிப்பாங்க. அவங்களுக்கு எதிராக பேசினா நம்மளது பிகெட் அப்படின்றவாங்க. இவங்க ஒரு பழமைவாதி, இவன் வந்து பூமர் அப்படின்ற வார்த்தையை சொல்லி நம்மளை வந்து வாயடைக்கிறதுக்காக பார்ப்பாங்க. ஆனால் இந்த lgbt மூமெண்ட் எங்கெல்லாம் போனாங்களோ அந்த நாட்டில் இன்றைக்கி மேரேஜ் லைஃப் ஒழுங்காக இல்லை. அங்கே இருக்கிற மதங்கள் எல்லாத்தையும் அழிச்சாச்சு, அங்கே இருக்கிற ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் அதை உடைச்சாச்சு. அதே மாதிரி இப்போ இங்கேயும் கொண்டு வரதுக்கான பிளானை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் எதுக்கு உட்காந்து கத்திட்டு இருக்கேன்னா இதுக்கு தான். இது வந்து வெகு விரைவில் நம்ம ஊரில் நம்ம ஊர் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு பாடமாக வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொண்டு வந்துடுவாங்க. அதற்கான எல்லா வேலையும் இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க பேக்ரவுண்டில்.